Hello everyone, welcome back to my YouTube channel. எல்லாரும் நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க நான் நம்புறேன். நம்ம டிஎன்பிஎஸ்சி ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். Last Monday group 2 and 2A ஓட ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதுல ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்தவங்களுக்குலாம் வந்து வராமையும் போயிருக்கு, எதிர்பாராம நிறைய பேருக்கு கிளியரும் ஆயிருக்கு. ஓகே, நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி 2A mains நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது என்னென்னலாம் எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி நான் ஒரு வீடியோவா போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி நான் ஒரு 2 வீடியோஸ் முன்னாடி கூட மென்ஷன் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ இப்போ வந்து இந்த சிலபஸ்ல என்னென்ன வந்து வெளியில இருந்து நம்ம கவர் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இது வந்து நான் யூஸ் பண்ண சிலபஸ் போன வருஷத்தோட சிலபஸ். அதுக்கும் இதுக்கும் எந்த சேஞ்சஸும் இல்லை. நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் மட்டும் போன தடவை விட இந்த தடவை அதிகப்படுத்திருக்காங்க. ஏன்னா போன தடவை நமக்கு வந்து எல்லாத்துக்குமே தெரியும் லாங்குவேஜ் இருந்துச்சு. லாங்குவேஜ் கொஸ்டின் வந்து இருந்ததுனால நமக்கு ரீசனிங்ல 40 தான் இருந்தது. இந்த தடவை ரீசனிங்ல 50 இருக்கு. மீதி வந்து 150யும் ஜென்ரல் ஸ்டடீஸ் தான். சேம் யூனிட் சேம் டாபிக் எல்லாமே அதே தான். கொஸ்டின் மட்டும் இந்த தடவை அதிகமா இருக்கு. இப்ப இதுல மொத்தம் வந்து 5 யூனிட் இருக்கு. அந்த 5 யூனிட்டும் நம்ம எப்படி வந்து பிரிச்சுக்கலாம்னா, எந்த கொஸ்டின் எதுல இருந்து அதிகமா கொஸ்டின் வருதோ அதுபடி நம்ம வந்து ப்ரியாரிட்டைஸ் பண்ணிக்கலாம். அப்படி பார்த்தோம்னா நம்ம ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து second unit administration of states with reference to Tamil Nadu, இதுதான் வந்து இருக்குது. இப்போ அந்த செகண்ட் யூனிட்டுக்கு வந்து என்னென்னலாம் வந்து நீங்க ஆல்ரெடி ப்ரிலிம்ஸுக்கு படிச்சீங்களோ அந்த சிலபஸ் டாபிக் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நம்ம இதெல்லாம் ப்ரிலிம்ஸுக்கு படிச்சிருக்கோம்னா அதே சோர்ஸே ஃபாலோ பண்ணுங்க, சேஞ்ச் பண்ணாதீங்க. கடைசி நேரத்துல எக்ஸ்ட்ரா என்னென்ன ஆட் பண்ணணுமோ அது மட்டும் நீங்க ஆட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னா, நான் பாலிட்டிக் வந்து லக்ஷ்மிகாந்த் புக் யூஸ் பண்ணேன். அதே மாதிரி இப்போ தமிழ் மீடியமா இருந்துட்டீங்கன்னா நீங்க வந்து ஆல்ரெடி ப்ரிலிம்ஸுக்கு ஏதாவது பாலிட்டிக் மெட்டீரியல் ரெஃபர் பண்ணிருப்பீங்களா, அதுவே ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு தமிழ் மீடியம் கரெக்டா எது சொல்றதுன்னு தெரியல. ஸோ நீங்க வந்து அந்த மாதிரி ரெஃபர் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்து நம்ம நிறையா வந்து வெளியில கூகுள்ல தேடி படிக்கிற மாதிரி இருக்கும். அது நான் வந்து தனியா ஒரு வீடியோவா போடுறேன். தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு மட்டும் எப்படிலாம் அவுட் சோர்ஸ் கலெக்ட் பண்றது அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோவா போடுறேன். இதுக்கு அடுத்தே ஒரு வீடியோவா போடுறேன். இப்போ வந்து நான் சும்மா சொல்றேன், நீங்க எப்படி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நீங்க தேடி பார்த்துக்கோங்க. தமிழ்நாடு ரிலேட்டடா வர வெப்சைட்ஸ் இப்போ வந்து தமிழ்நாடு இ கவர்னன்ஸ்க்கு ஒரு வெப்சைட் இருக்கும். தமிழ்நாடு ஆர்கியாலஜி இது வந்து தமிழ் சொசைட்டில வரும், அது தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாடு ஆர்கியாலஜிக்கு தனியாக வெப்சைட் இருக்கும். அந்த ஒவ்வொன்றும் வெப்சைட்ல இருக்க இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். பேசிக்கா எல்லாமே வந்து என்னன்னா என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பாலிசி நோட்ஸ். பாலிசி நோட்ஸும் வந்து எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு இப்போ சொல்ற வீடியோல காட்டுறேன். அதுக்கப்புறம் அது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஜஸ்ட் கூகுள்ல பாலிசி நோட்ஸ் எந்த வருஷத்தோட அந்த வருஷத்தோட போடுங்க, உங்களுக்கு நிறைய காட்டும். அதுல நீங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனியா வந்து ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. Both English medium and Tamil medium அவைலபிளா இருக்கும். உங்களுக்கு என்ன மீடியம் வேணுமோ அதை நீங்க டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே தனித்தனியா இருக்கும், நிறைய பேஜஸ் இருக்கும். ஆனா அது வந்து படிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். இப்போ இந்த இருக்க 40 டேஸ்ல படிக்கிறது வந்து கஷ்டம் தான். ஸோ நீங்க வந்து எதெல்லாம் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் நினைக்கிறீங்களோ நீங்க அந்த டாபிக் எல்லாம் படிச்சுக்கோங்க, அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் படிச்சுக்கோங்க.
அடுத்து நான் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு என்ன பண்ணேன்னா நிறைய ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் யூஸ் பண்ணேன். பர்டிகுலரா எதுக்கு சொல்லணும்னா டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அந்த டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து role and function of district collector, district revenue officer இதெல்லாம் வந்து நான் ப்ரிலிம்ஸ்ல படிச்சதே கிடையாது, அதுதான் உண்மை. ஸோ இதுக்கு வந்து நான் தனித்தனியாக ஒவ்வொரு பேப்பரா நோட்ஸ் எழுதி வச்சிருந்தேன். இதெல்லாமே நான் நோட்ஸ் வந்து எக்ஸ்டர்னல் ரெஃபரன்ஸ் தான் யூஸ் பண்ணி எழுதினேன். அது கூகுளா இருக்கலாம், இல்லை இன்ஸ்டியூட் மெட்டீரியலா இருக்கலாம், இல்லை டெஸ்ட் பேட்ச்ல நீங்க அட்டன் பண்ற கொஸ்டின் அது ரிலேட்டடா வந்திருக்கலாம். அது மாதிரி தனியாக எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. ஒரு பேப்பர்னா இப்போ இந்த மாதிரி ஒரு A4 sheet எடுக்கிறீங்கன்னா அந்த A4 ஷீட்டை வந்து அந்த என்ன டாபிக்கோ அந்த டாபிக்கோட ஹெட்டிங் போட்டுட்டு உங்களுக்கு அது ரிலேட்டா என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன் கிடைக்குதோ அதெல்லாம் ஒரு பேப்பர்ல நீங்க எழுதி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து இந்த மாதிரி டாபிக் வந்து கிளப்பா இருக்க யூனிட்டுக்குலாம் இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வச்சுப்பேன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஏன்னா அதுதான் வந்து மேஜர் ஹெட்டிங். இப்போ கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னா அதுக்கு கீழே தான் மற்றதெல்லாம் வரும். அதே மாதிரி யூனியன் கவர்மெண்ட்னா அதுக்கு கீழே தான் பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட்லாம் வரும். அதனால அந்த முக்கியமான அந்த மெயின் ஹெட்டிங்கை வந்து நான் அந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி வச்சிருப்பேன் என்னோட சிலபஸ்ல எப்பயும். தெரியுதான்னு எனக்கு தெரியல, நான் தனியாக ஒரு தடவை காட்டுறேன். இதுதான் வந்து இந்த 45 கொஸ்டின்ஸ்க்கு இது நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் எதுலையாவது ஜாயின் பண்ணிருங்க. ஏன்னா நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண பண்ணதான் நம்ம எந்த அளவுக்கு கொஸ்டின் நம்ம கண்டென்ட்டா நமக்கு தெரியுது. அது வந்து ஒரு கொஸ்டின் ஆன்சர் ஃபார்மேட்ல இருக்கும்போது நமக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுதா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ ஏதாவது ஒரு டெஸ்ட்ல வந்து சேர்ந்துருங்க. இருக்கிறது வந்து வெறும் 40 நாள் 40 நாள் இருக்கும். அந்த 40 நாள் வந்து ஒவ்வொரு நாளும் எப்படி நம்ம கரெக்டா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி யூஸ் பண்ணுங்க. இப்போ இத்தனை 5 யூனிட் இருக்கு, ரீசனிங் இருக்குன்னா ரீசனிங்க்கு நம்ம ஈக்குவலா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதனால நீங்க ரீசனிங்க்கு ஒரு நாளைக்கு இவ்வளவு நேரம் படிக்க போறேன், ஜிஎஸ்க்கு இவ்வளவு நேரம் படிக்க போறேன், அந்த ஜிஎஸ்ல நான் இந்த டாபிக் இவ்வளவு வந்து எஃபோர்ட் எடுத்து படிக்க போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து பிரிச்சுக்கணும். அந்த 40 நாள்ல கடைசி 10 நாள் விட்டுருங்க, அது வந்து கம்ப்ளீட்லி ஃபார் ரிவிஷன். இந்த 30 நாளை வந்து நீங்க பாதியா பிரிச்சு உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து டிசைட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து ஃபர்ஸ்ட் யூனிட் சொல்றேன், modern history of Tamil Nadu, Tamil society. இப்போ மாடர்ன் ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடுன்னு கொடுத்திருந்து ஏன் அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் எல்லாம் கேட்கறாங்க, அதெல்லாம் நம்ம படிக்க தேவையில்லை அப்படிலாம் நினைக்க கூடாது. ஏன்னா எல்லாத்துலயுமே தமிழ்நாடோட ஒரு லிங்க் இருக்கும். அதனாலதான் வந்து மாடர்ன் ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம 6th புக்லயும் இந்த அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் இருக்கும், 11th ஹிஸ்டரியிலும் இந்த அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் இருக்கும், 18th lesson நினைக்கிறேன். அதனால நீங்க எல்லாமே வந்து அந்த என்ன வந்து தமிழ்நாடு ரிலேட்டடா மேஜரா வருதோ அதுவும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ்ல அவங்க என்னென்னலாம் சிலபஸ்ல ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களோ எக்ஸாக்டா அதுக்கு வந்து உங்களுக்கு கண்டென்ட் தெரியணும். அப்பதான் வந்து இயர் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்தாங்கன்னா நம்மளால ஆன்சர் அட்டன் பண்ண முடியும். இது வந்து ஒவ்வொரு டாபிக்கும் நான் வேர் டு ஸ்டடின்னு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணிருக்கேன். அதுல வந்து இந்த ஒவ்வொரு டாபிக்குமே எங்கெங்க இருந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். இப்ப நான் அதை சொன்ன வீடியோ ரொம்ப லென்த்தா போகும், ஆல்ரெடி அந்த சொல்லிட்டேன். அதனால வந்து அதோட பிளேலிஸ்ட்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா அது ஒரே ஒரு பிளேலிஸ்ட் மட்டும் தான் இருக்கும். ஸோ நீங்க அதுல எடுத்து செக் பண்ணிக்கலாம். திரும்ப திரும்ப அதே சொல்ற மாதிரி இருக்கும், அதனாலதான் நான் இப்ப சொல்லல. இதுக்கு வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா ட்ரீட்டிஸ் இருக்கும், வார்ஸ் இருக்கும், ஆங்கிலோ மைசூர் வாரெல்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து தனியா அந்த என்னென்ன வார் நடந்துச்சு, அதுக்கு கீழே என்ன ட்ரீட்டி நடந்துச்சு, எந்த இடத்துல நடந்துச்சு, எந்த டேட்ல நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு ஹிண்ட் மாதிரி வந்து ஒரு தனி பேப்பர்ல வந்து எழுதி வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி மறந்து போற விஷயத்துல தனியா எழுதி நான் எனக்கு பக்கத்துல எங்கேயாவது ஒட்டி வச்சுப்பேன். இல்லைன்னா என்னோட தனியா ஒரு ஸ்டாப்லர் மாதிரி போட்டு ஃபேக்ட் மட்டும் தனியா வச்சுப்பேன். அந்த மாதிரி நீங்களும் வந்து யூஸ் பண்ணலாம்.
அடுத்து வந்து ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ். ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ் வந்து நம்ம இந்தியாவோடதும் படிக்கணும், தமிழ்நாடோடதும் படிக்கணும். ஏன்னா ரெண்டுல இருந்துமே கொஸ்டின் வரும். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல நிறைய ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆரிய சமாஜ், பிரம்மா சமாஜோட இம்பாக்ட் எல்லாம் வந்து அங்க compared to North India, South இந்தியால வந்து கம்மியா இருந்துச்சு. சுத்தமா இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா ரிஃபார்ம் மூமெண்ட்ஸோட இம்பாக்டும் எல்லா ஸ்டேட்லயுமே இருந்திருக்கும். ஆனா கம்மியா இருந்திருக்கும். கம்மியா இருந்தாலுமே நம்ம வந்து அது டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும், அவங்க யாரு, என்ன. போன தடவை கூட ஈஸ்வர் சந்திர வித்யாசாகரோட அந்த ஸ்டேட் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது வந்து நான் தப்பா தான் எழுதினேன். ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் வந்து விடோ ரீமேரேஜ்னு தெரியும், ஆனா அவர் என்ன ஸ்டேட்னு எனக்கு தெரியல. இதுதான் வந்து பேசிக் நாலேஜ் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு லீடர் படிக்கிறீங்கன்னா அவங்களோட ஊர் எந்த ஊரு, அவங்க மேஜரா என்ன பண்ணாங்க அப்படிங்கறத வந்து நீங்க தனியா வந்து லீடர் நோட்ஸ் ஃபாலோ பண்ணிட்டே வரணும். நான் லீடர் நோட்ஸ் வந்து அந்த யூனிட் 8ஓட யூனிட் 9ஓட வேர் டு ஸ்டடியில போய் பாத்தீங்கன்னா எங்கிருந்து எடுக்கணும், எப்படி எடுக்கணும்லாம் சொல்லியிருப்பேன். அதை நீங்க செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஏன்ஷியன்ட் தமிழ் சொசைட்டின்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அதுல வந்து ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன் எவிடன்ஸ் இருக்கும். இந்த ஆர்கியாலஜிக்கல் எப்பயுமே நம்ம வந்து ஆர்கியாலஜிக்கல் வெப்சைட் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ரெண்டாவது வந்து இதுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல ஏதாவது வந்து ரீசெண்டா எக்ஸ்கவேஷன் நடந்திருக்கா, அதுல என்னென்னலாம் வந்து ப்ராடக்ட் எடுத்திருக்காங்கன்னு. இப்போ ஜென்ரலா இருக்கிறதுல நீங்க வந்து கெஸ் பண்ணியே போட்டுடலாம். இப்போ பீட்ஸ், அதுக்கப்புறம் வந்து அந்த பானையோடுல எழுதியிருக்கிறது, அதெல்லாம் வந்து நம்ம ஜென்ரலா இருக்கும். சில இடத்துல மட்டும் தங்க மணிகள் கிடைக்கும், சில இடத்துல மட்டும் முத்து கிடைக்கும். அந்த மாதிரி அதெல்லாம் நீங்க வந்து தனியா எழுதி வச்சுக்கணும். ஏன்னா இப்போ கடல் பக்கத்துல இருக்கிறதுல முத்து கிடைக்கும், ஆனா கடல் பக்கத்துல இல்லாத சில இடத்துலயும் முத்து கிடைக்கும். அப்படி எப்படி அங்க முத்து வந்துச்சு, இங்க இருந்து அங்க வணிகம் பண்ணி முத்து வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கனெக்டிவிட்டி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து literary personalities, journalist, women activist, இது எல்லாமே வந்து நான் இன்ஸ்டியூட்டோட மெட்டீரியல் ஃபாலோ பண்ணேன். சங்கரோடது, சுரேஷோடது, வெற்றியோடது, இது மூணுமே நான் மாத்தி மாத்தி ஃபாலோ பண்ணேன். அதனால இது ஒண்ணுன்னு சொல்ல முடியாது. அதோடது சிலது வந்து நான் டெலிகிராம்ல ஷேர் பண்ணியிருக்கேன், சிலது வந்து நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்கனாலே கிடைக்கும். செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் எல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த தற்கால தமிழக வரலாறுன்னு சொல்லி ஒரு புக் வந்து நான் யூனிட் 6ஓட பிளேலிஸ்ட்ல காட்டியிருப்பேன், ஒரு கிரீன் புக்கு. அதுக்கு கீழேயே வந்து அந்த புக்கோட வாங்குற லிங்க்கும் கொடுத்துருப்பேன், வேணா நீங்க வாங்கிக்கலாம். அந்த தற்கால தமிழக வரலாறு வந்து என்னென்ன யூனிட் அதுல செலக்டிவா படிக்கணும்னு அந்த வீடியோல சொல்லியிருப்பேன். யூனிட் ஹெட்டிங் சொல்லி நான் சொல்லியிருப்பேன், பேஜ் நம்பர் சொல்லி சொல்லியிருப்பேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அந்த யூனிட் எல்லாம் கண்டிப்பா படிச்சிருங்க. அதுல வந்து தமிழ்நாடுல இருக்க ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸோட டீடைல்ஸ் வந்து கம்ப்ளீட்டாவே கொடுத்துருப்பாங்க. நீங்க தனியா வந்து எந்த இடத்துல போய் தேடணும்னு அவசியம் இல்லை, அதுல இருக்கிற தேடி நீங்க நோட்ஸ் எழுதி வச்சிட்டீங்கனாலே போதும். அடுத்து வந்து திருக்குறளுக்கு வந்து ஸ்கூல் புக் தான் நான் ஃபாலோ பண்ணேன் 6th இருந்து 12th வரைக்கும். ஆனா கொஸ்டின் வருமானு கேட்டீங்கன்னா 5 கொஸ்டின் கேட்கறாங்கன்னா அதுல 1 வரும். ஆனா அந்த 1 வந்து கன்ஃபார்மா கரெக்டா இருக்கும். மீதி வந்து நம்ம அந்த ஸ்கூல் புக்ல 6th இருந்து 12th வரைக்கும் படிச்சிருக்கோம்ல, அதை வச்சே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சு எழுதுற மாதிரி ஒரு 1 2 3 வந்து நம்மளால எழுத முடியும். Full and full Thirukkural mark வாங்க முடியுமானா அது வந்து தமிழ் ஜென்ரல் தமிழ் எடுத்து படிச்சவங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஜென்ரல் இங்கிலீஷ் படிச்சவங்களுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பொறுத்து தான். அடுத்து வந்து 30 கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. தமிழ்நாடு எக்கனாமில இருந்தும் சோசியல் இஷ்யூஸ் இன் தமிழ்நாடுல இருந்தும் 30 கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க.
அந்த எக்கனாமிக் என்ன படிக்கணும்னா நீங்க ஆல்ரெடி படிச்சுட்டு இருந்த சோர்ஸ் அதுதான் ஃபர்ஸ்ட். எப்பயுமே ப்ரிலிம்ஸ்ல படிச்சது ப்ரிலிம்ஸோடய விட்டுட்டு மெயின்ஸுக்கு புதுசாக வரவே வரக்கூடாது. ப்ரிலிம்ஸ்ல என்ன படிச்சோமோ அது ஒரு தடவை படிச்சுட்டு மெயின்ஸுக்கு அடிஷ்னலா படிக்கணும். அதுதான் வந்து ப்ரிலிம்ஸ் ப்ரிப்பரேஷனுக்கும் மெயின்ஸ் ப்ரிப்பரேஷனுக்கும் இருக்க டிஃபரன்ஸ். இப்போ நம்ம எக்கனாமிக் வந்து நான் அதுக்கும் ஒரு பிளேலிஸ்ட் போட்டிருப்பேன், அதிலே நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் இப்போ சொல்றதுல சிலது விட்டு போயிருக்கலாம், அதை நீங்க வந்து அந்த வீடியோல பாத்துக்கலாம். தமிழ்நாடு எக்கனாமில வந்து பட்ஜெட் வந்து ரொம்ப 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 முக்கியம். இந்த தடவை வந்து எக்கனாமிக் சர்வே வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீங்க வந்து எக்கனாமிக் சர்வே முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பாயிண்ட் எல்லாம் இம்பார்ட்டண்டா, என்னென்னலாம் ஃபேக்ட் இருக்கோ அதெல்லாமே நீங்க எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அடுத்து வந்து ஸ்டேட் பட்ஜெட், அப்புறம் அக்ரி பட்ஜெட், ரெண்டு பட்ஜெட்டும் தனித்தனியா வந்து இதுல என்னென்ன புது ஸ்கீம் சொல்லியிருக்காங்க, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் மேஜர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க, அதெல்லாமே நீங்க தனியா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படிதான் பட்ஜெட் ப்ரிப்பேர் பண்ணணும். அடுத்து வந்து பேசிக் கான்செப்ட்ஸ் என்ன தெரியணும், பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட் என்ன தெரியணும், பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட், டேக்ஸ், அந்த மாதிரி பேசிக் கான்செப்ட் எல்லாம் தெரியணும். ஏன்னா போன தடவை வந்து நான் 2A மெயின்ஸ்ல படிச்ச ஒரு கொஸ்டின் வந்து 2 மெயின்ஸ்ல நான் எழுதும் போது எனக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. ஸோ நீங்க கான்செப்ட் தெரிஞ்சு வச்சுட்டீங்கன்னா ரெண்டுமே எழுதுறவங்களா இருந்தீங்கன்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து பிளானிங் கமிஷனோட டார்கெட் பர்சன்டேஜ் அதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக கேட்டுட்டு இருக்காங்க. அதனால பிளானிங் கமிஷன்ல இருக்க அந்த 12 பிளானிங் கமிஷனு, அதுக்கு நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணது, அச்சீவ் பண்ணது எல்லாமே வந்து அந்த டேட்டா வந்து நீங்க தயவு செஞ்சு எழுதி வச்சுக்கோங்க. அது வந்து இப்போ இல்லைனாலும் நம்ம 2A mains எழுதுற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்க வந்து இந்த ஃபேக்ட் எல்லாம் அதுல இன்க்ளூட் பண்ணலாம். அடுத்து ஃபார்மிங் ரிலேட்டட் எல்லாம் கேட்டிருக்காங்க சிலபஸ்ல. Types of farming, organic farming, inorganic farming, இது எல்லாமே ஃபார்மிங் ரிலேட்டட் நிறையா வந்து 12th ஜியாகிரபில கவர் ஆகும். அது எந்த லெசன்னு வேட் ஸ்டடியில பாத்துக்கோங்க. எனக்கு லெசன் நேம் கரெக்டா தெரியல. இது எல்லாமே 12th ஜியாகிரபில கவர் ஆகும். அடுத்து இந்த அக்ரிகல்ச்சர் பட்ஜெட் இன் தமிழ்நாடு, இதெல்லாமே வந்து நான் இன்ஸ்டியூட்டோட மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணேன். ஏன்னா இது நம்ம ஸ்கூல் புக்ல இருக்காது. இதெல்லாமே வந்து இன்ஸ்டியூட் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணி நான் நோட்ஸ் எழுதி வச்சுக்கிட்டேன். அப்புறம் கூகுள்லேயே நீங்க சர்ச் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து சோசியல் இஷ்யூஸ். சோசியல் இஷ்யூஸுக்கு வந்து நிறைய பேர் ஸ்டாண்டர்ட் புக் ஃபாலோ பண்ணுவீங்க. அந்த தமிழ் மீடியமுக்கு வந்து பா சிவா அந்த புக் இருக்கும். இப்போ அவங்களே ஃபர்ஸ்ட் எடிஷன் வந்து இங்கிலீஷ் மீடியம்க்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதனால அந்த புக் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. நான் வந்து தமிழ் மீடியம் புக்கு படிச்சதில்ல. ஒருவேளை நீங்க அந்த புக்கு தமிழ் மீடியம் பார்த்துருந்தீங்கன்னா இப்போ இங்கிலீஷ் மீடியத்துல அவைலபிளா இருக்கு, நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் படிச்சதுல அதனால நான் சஜஸ்ட் பண்ணல, இப்படி இருக்குங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். நான் என்ன படிச்சேன் அப்படின்னா, நான் வந்து வெற்றியோடது, சுரேஷோடது, சங்கரோடது, இது மூணுமே வந்து சோசியல் இஷ்யூஸ் ஃபாலோ பண்ணேன். அது போக நான் வந்து ரொம்ப நாளா படிச்சுட்டு இருக்கேன். நான் சோசியல் இஷ்யூஸ் தனியாக நோட்ஸ், ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் எடுத்து வச்சிருந்தேன். பாவர்ட்டினா என்னென்ன வரும், அப்புறம் சைல்ட் லேபர் என்னென்ன வரும், அப்புறம் வந்து இப்போ விடோ ரீமேரேஜ் என்னென்ன, டௌரினா என்னென்ன, அந்த மாதிரி வந்து ஆக்ட், அதுக்கப்புறம் கான்செப்ட், ஏதாவது ஸ்கீம்ஸ், அந்த ஸ்கீம்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண இயர், இன்ட்ரடியூஸ் பண்ண லொகேஷன், அப்புறம் அது மாதிரி எல்லாம் படிச்சு வச்சுட்டேன். அப்புறம் முக்கியமா நீங்க வந்து 2021ல இருந்து 2025 வரைக்கும், இது வரைக்கும் தமிழ்நாடு புது கவர்மெண்ட் வந்துச்சுல, அப்ப இருந்து இப்ப வரைக்கும் என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்து வச்சுட்டு அது வந்து எதுக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லி நீங்க பிரிச்சு வச்சுக்கணும். இப்போ உமன் ரிலேட்டட் ஸ்கீமா, இல்ல சில்ட்ரன் ஸ்கீமா, இல்ல வந்து டிரான்ஸ்ஜெண்டர் ஸ்கீமா, இல்ல வந்து ஓல்டேஜ் பீப்புளோட ஸ்கீமா, அந்த மாதிரி வந்து தனித்தனியா பிரிச்சு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு இதுல வந்து கேட்கும்போது ஆப்ஷன் எலிமினேட் பண்ண யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அடுத்து இதுல வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் எல்லாம் கீழே கொடுத்துருப்பாங்க. Marginalised group, schedule caste, schedule ட்ரைப்னு. இதுக்கெல்லாம் வந்து நீங்க பாலிசி நோட் தான் ரெஃபர் பண்ணணும். பாலிசி நோட்ல வந்து தனித்தனி டிபார்ட்மெண்ட்டுக்குன்னே கொடுத்துருப்பாங்க. இப்போ உமன்னா உமனுக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு தனியாக ஒரு பாலிசி நோட் இருக்கும். அப்புறம் தமிழ் லாங்குவேஜ் டெவலப்மெண்ட்னா அதுக்கு தனி பாலிசி நோட் இருக்கும். அந்த மாதிரி பாலிசி நோட் டிபார்ட்மெண்ட் வைஸ் நீங்க டவுன்லோட் பண்ணி இந்த இதுல இருக்கிறது எக்ஸ்ட்ராக்காக நான் சொல்றேன். ஏன்னா டேட்டா வச்சுதான் இப்போ வந்து ஃபுல்லா கொஸ்டின் கேட்கறாங்க. ஒரு கொஸ்டின் கூட கேட்டிருந்திருப்பாங்க, டிரான்ஸ்ஜெண்டர் வந்து எத்தனை வயசுக்கு மேல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்குறாங்கன்னு. அது வந்து 40 இயர்ஸ். அது நம்மளோட பாலிசி நோட்ல இருந்துச்சு. வேற ஸ்கூல் புக்ல எல்லாம் எங்கேயுமே அது இருக்காது. ஸோ இதுக்கு தான் பாலிசி நோட் தேவை. ஏன்னா அதுல இந்த கொஸ்டின் வருதுன்னு தெரிஞ்சிருந்து நம்ம படிக்காம இருந்தோம்னா அது நம்மளோட மிஸ்டேக் தான். State government welfare programs to marginalised group, இந்த மாதிரி இதுக்கு எல்லாமே வந்து பாலிசி நோட்ல அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ பாலிசி நோட்டு நான் சொன்ன மாதிரி அடுத்த வீடியோல எப்படி இதெல்லாம் சர்ச் பண்ணணும்னு சொல்றேன். அதனால நீங்க அதை எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து 25 கொஸ்டின்ஸ் வந்து ஜாகிரபில இருந்தும் என்விரான்மெண்ட்ல இருந்தும் வருது. இந்த ஜாகிரபிக்கு வந்து நான் என்ன பண்ணேன்னா, நான் ஸ்கூல் புக் தவிர வேற தாண்டி எதுவுமே போகல. எனக்கு ஸ்கூல் புக் கண்டென்ட்டே நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு ஜாகிரபிக்கு. அது போக வந்து ஜாகிரபில நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். இப்போ புதுசாக என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்து ரிலேட்டடா வந்திருக்கு, அதுக்கப்புறம் புதுசாக என்னென்ன மெஷர்ஸ் எடுத்திருக்காங்க, அந்த மாதிரி வந்து ஜாகிரபி ரிலேட்டடா நீங்க பார்த்து வச்சுக்கணும். அப்புறம் அக்ரிகல்ச்சருக்கு எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, அக்ரிகல்ச்சர் தமிழ்நாடு என்ன பொசிஷன்ல இருக்கு, அதுக்கப்புறம் என்னென்ன நம்மளோட மேஜர் கிராப்ஸ், என்னென்னலாம் நம்மளோட மைனர் கிராப்ஸ், இதெல்லாமே வந்து நீங்க ஜாகிரபியில தெரிஞ்சு வச்சுக்கணும். இது நமக்கு வந்து டைரக்டா கேட்கலனாலும் நமக்கு ஆப்ஷன் எலிமினேட் பண்ண யூஸ் ஆகும். அடுத்து என்விரான்மெண்ட். நான் என்ன பண்ணேன்னா, இந்த என்விரான்மெண்ட் இஷ்யூஸ் இன் தமிழ்நாடு ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியா நான் பேப்பர் போட்டு நோட்ஸ் எழுதி வச்சேன். இப்ப பாத்தீங்கன்னா வந்து கிளைமேட் சேஞ்ச் இருக்கு. கிளைமேட் சேஞ்ச் தான் தமிழ்நாடு என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் பண்ணிருக்காங்க, கிளைமேட் சேஞ்சுக்கு வந்து என்னென்னலாம் வந்து ஸ்கீம்ஸ் இருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்னால, அப்புறம் பயோடைவர்சிட்டி தமிழ்நாடு கவர்மெண்டோட இனிஷியேட்டிவ்ஸ் என்ன, என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்கு. இப்போ பாரிஸ் அக்ரிமெண்ட் COP28 அப்படின்னா நான் அதுக்கு ஃபுல்லாவே COP26ல இருந்து 27, 28 மூணு லாஸ்ட் மூணோடதுமே நான் வந்து ஒரு நோட்ஸ் மாதிரி போட்டு எழுதி வச்சிருந்தேன். என்னோட சிலபஸ்ல வந்து COP28 தான் கொடுத்துருந்தாங்க. ஆனா வந்து நமக்கு பாரிஸ் அக்ரிமெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது பழசுதான், ஆனாலுமே அது ரொம்ப முக்கியம். அது நீங்க தனியா எழுதி வச்சுக்கணும். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து நான் என்ன பண்ணேன், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் நான் வந்து யூபிஎஸ்சியோட கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தேன். அதனால நான் அதை வச்சு நோட்ஸ் எழுதினேன். அதை நான் எப்படி எழுதியிருந்தேன்னா, இப்ப வந்து டிசாஸ்டர்னா மேஜரா வந்து ரெண்டா பிரிப்பாங்க. Man-made disaster, natural disaster. Man-made டிசாஸ்டர்ல என்னென்னலாம் வரும், நேச்சுரல் டிசாஸ்டர்ல என்னென்னலாம் வரும். அந்த நேச்சுரல் டிசாஸ்டர்ல நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏதாவது அதுக்கு மெஷர்ஸ் எடுத்திருக்கா, மேன்மேட் டிசாஸ்டர்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏதாவது மெஷர் எடுத்திருக்கா. இப்ப கரூர் ட்ராஜடிலாம் நடந்துச்சுல்ல, இதுல வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இத்தனை பேர் இத்தனை இடத்துலதான் இருக்க கூடணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்தாங்க. இதெல்லாமே வந்து மேன்மேட் டிசாஸ்டர். அதுக்கு கீழே தான் ஸ்டாம்பீட் வருது, அதுக்கு கீழே தான் தமிழ்நாடு கவர்மெண்டோட இந்த மெஷர் வருது. இப்ப கரூர் ட்ராஜடி ரீசெண்டா நடந்ததுனால அது கேட்கலாம், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இல்ல வராமையும் போகலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒவ்வொரு டிசாஸ்டர் தனியாக எழுதிட்டு அதுக்குள்ள மெஷர்ஸ், அது எதனால நடக்குது, அது நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இது எதுக்கு யூஸ் ஆகும்னா, 2A மெயின்ஸுக்கு நமக்கு ஸ்கீம்ஸ் மாதிரி கொடுத்தாங்கன்னா நம்ம டக்குன்னு எழுதிக்கலாம். அதுவே 2 மெயின்ஸ் சொன்னல அதே ஃபார்மேட்ல நீங்க எழுதுனீங்கன்னா உங்களுக்கு 2 மெயின்ஸுக்கு வந்து ஆன்சர் ஃபார்மேட்டை வந்து ஃபார்ம் ஆயிடும். அதுதான்.
இப்போ இது வந்து இது மட்டும் தான் 2Aக்கு படிக்கணுமான்லாம் இல்லை. நீங்க 2 மெயின்ஸ் படிக்கிறதுனா அதுலேயே உங்களுக்கு நிறைய நாலேஜ் கேதர் ஆகும். இது லைட்டா நீங்க படிச்சீங்கன்னா கூட உங்களுக்கு ரெண்டும் வச்சு ரெண்டுமே ஈக்குவலா பேலன்ஸ் பண்ண முடியும். இப்போ யாராச்சும் 2 மட்டும் தான் நான் ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்னீங்கன்னா நீங்க வந்து தாராளமா ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ்ல ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். நீங்க 2A mains மட்டும் தான் ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் டெப்தா தெரிஞ்சு வச்சோம்னா நம்ம அந்த ஒரு கொஸ்டின் யூஸ் பண்ணாம இருக்கலாம். இந்த Tamil Nadu disaster management plan, role of NGO, இது எல்லாமே வந்து நம்ம ஜஸ்ட் நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்கனாலே நிறைய PDF அவைலபிளா இருக்கு. நானும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ண நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து இன்னைக்கு டெலிகிராம் சேனல்ல போட்டிருந்தேன். நீங்க அதுவும் வந்து தமிழ் மீடியத்துக்கு போட்டிருந்தேன். நீங்க அதுவும் வந்து எடுத்து வேணா செக் பண்ணி பாத்துக்கலாம். அதுல உங்களுக்கு ஏதாவது வந்து PDF யூஸ்ஃபுல்லா இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க அதை பிரிண்ட் கூட எடுத்து வச்சு நீங்க அதை யூஸ் பண்ணி படிச்சுக்கலாம். Science and technology. Science and technology வந்து எப்பயுமே நமக்கு வந்து சயின்ஸ் ப்ரிலிம்ஸே நம்ம படிச்சிருக்க மாட்டோம் அந்த அளவு. ஆனா இப்ப சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில 20 கொஸ்டின்ஸ் கேட்கறதுனால நம்ம கண்டிப்பா அது படிச்சே தான் ஆகணும். இதுல பேசிக் சயின்ஸ் டாபிக் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நான் வந்து ப்ரிலிம்ஸுக்கு நான் நோட்ஸ் எடுத்து வச்சிருந்தேன். அந்த ப்ரிலிம்ஸோட நோட்ஸையும் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு வந்து இது மாதிரி எந்த நோட்ஸும் இல்லை அப்படின்னா நீங்க வந்து ஏன்டிஎன்ல சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு வந்து கிளாஸ் போட்டிருப்பாங்க. பேசிக் டாபிக் எல்லாம் வந்து ஒரு ஒரு மணி நேரமா எடுத்திருப்பாங்க. நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இதுல கம்ப்யூட்டர் நெட்ஒர்க் இருக்குல்ல, கம்ப்யூட்டர் நெட்ஒர்க் வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஏன்டிஎனோட கிளாஸ் மட்டும் தான் பார்த்தேன். ஆனா அதுல வந்து ஒரு கொஸ்டினும் வரல. ஏன்டிஎன்ல இருந்தும் வரல, கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்ல இருந்து அந்த பேசிக்கா கேட்டிருக்காங்கல்ல, அந்த பேசிக்கா கேட்டிருக்கிறதுல இருந்தெல்லாம் வரல. சிலபஸ்ல இருக்க எந்த வார்த்தையுமே வரல. வேற ஒண்ணு என்னமோ மாதிரி கேட்டிருந்தாங்க. நீங்க வந்து இது எங்க படிக்கிறது என்ன படிக்கிறதுன்னே தெரியலன்னா நீங்க ஏன்டிஎனோட கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்கோட பிளேலிஸ்ட் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுல எல்லாமே சொல்லியிருப்பாங்க. நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். இப்ப வந்து நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே படிச்சிருந்து எல்லாமே ஃபாலோ பண்ணிருந்து என்னன்னா என்னன்னு தெரிஞ்சிருந்தும் அதை தாண்டி ஒரு கொஸ்டின் நெட்ஒர்க்ல இருந்து கேட்டாங்கன்னா அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. நமக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அடுத்து இதுல இருக்குல்ல, இதுல வந்து அந்த வேக்சின்ஸ் எல்லாம் இருக்கும். வேக்சின்ஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க வந்து எழுதி வச்சுக்கிறது நல்லது, நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்ல இருந்து போன தடவை கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்துருச்சு, 2 கொஸ்டின் வந்துருந்துச்சு. அதனால டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங், அதுக்கப்புறம் பிசிஆர், எலிசா, அது எல்லாமே வந்து நீங்க தனித்தனியா நோட்ஸ் எழுதி வச்சிட்டீங்கன்னா அதோட ப்ராசஸ் என்னென்ன, ஸ்டேஜஸ் என்னென்ன, அது மாதிரி நீங்க எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா போன தடவை எப்படி கேட்டிருந்தாங்கன்னா அதோட ப்ராசஸோட ஒரு 4 ப்ராசஸ் இருக்கும். அந்த 4 ப்ராசஸ் வந்து ஷஃபிள் பண்ணி கொடுத்துட்டு அதை அரேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து 1 2 3 ஷஃபிள் பண்ணி கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அது ப்ராசஸ் தெரியணும். அதனால அது மாதிரி நீங்க தனியா நோட்ஸ் எழுதி வச்சுக்கிறது நல்லது. நானும் இதுக்கு நோட்ஸ் தான் எழுதி வச்சிருந்து படிச்சேன். நோட்ஸ் வந்து நான் ஜஸ்ட் கூகுள்லேயே போட்டு எழுதி வச்சிருந்தேன். அப்புறம் வந்து அட்வான்ஸ்டு ரீப்ரொடக்டிவ் டெக்னிக் எல்லாம் இருக்கும், ஐவிஎஃப், ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன், இதுல இருந்தும் வந்து கொஸ்டின்ஸ் வந்துருந்துச்சு. இதுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு இன்ஜெக்ஷன் பத்தி ஒரு கொஸ்டின் வந்துருந்துச்சு. இதுலயும் அதனால கொஸ்டின் கேட்கறாங்க. நம்ம இந்த டாபிக் வந்து விட்டுறக்கூடாது. ஈஸியான டாபிக், ரொம்ப ஈஸியான டாபிக். இந்த சயின்ஸ் அண்ட் டெக்ல வந்து கம்ப்யூட்டர் நெட்ஒர்க் தவிர மேல வந்து ரொம்ப பேசிக் இருக்கும்ல, அந்த பேசிக்கும் இந்த கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்கும் தவிர நடுவுல இருக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து நான் 2A மெயின்ஸுக்கு ஃபாலோ பண்ண சோர்சஸ். நான் வந்து அடுத்த வீடியோல எப்படி வந்து எக்ஸ்ட்ரா ரெஃபரன்ஸ் சோர்சஸ் எல்லாம் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நெட்ல சர்ச் பண்றது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. So sorry for the delay.
இப்போ மெயின்ஸ் வந்துருச்சுல்ல, இன்னும் வந்து நமக்கு 40 நாள் தான் இருக்கு. கரெக்டா யூஸ் பண்ணி என்னென்ன படிக்கணுமோ அதெல்லாம் படிச்சு எங்கெங்கெல்லாம் டெஸ்ட் வந்து ஃப்ரீயா கிடைக்குதோ அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்றதுக்கு ஒரு டெஸ்ட் பேட்சும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு வந்து கரெக்டா உருப்படியா ஸ்கிப் பண்ணாம பண்ணீங்கனாலே தாராளமா நம்ம வந்து கிளியர் பண்ணலாம். எல்லாருக்கும் வந்து ஆல் the best, congratulations. இது தடவை வரலன்னா பரவாயில்ல, நமக்கு வந்து இன்னும் அடுத்த 5 மாசத்துல அடுத்த நோட்டிபிகேஷன் வரப்போகுது. இப்போ நம்ம 5 மாசம் வந்து தேவையான நோட்ஸ் எடுத்து வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து விட்டு போன டாபிக் எல்லாம் படிக்கிறது, இந்த எக்ஸ்ட்ரா ரெஃபரன்ஸ் புக் எல்லாம் நிறைய புதுசா சொல்றாங்கல்ல அதெல்லாம் படிச்சு வைக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த 5 மாசம் கேப்ல பண்ணிடலாம். அடுத்த நோட்டிபிகேஷன்ல நம்ம வந்து ப்ரிப்பேர்டா இருக்கலாம். இப்ப வந்து நீங்க புதுசா படிச்சுட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் டைம் மெயின்ஸ் எழுத போறீங்கன்னா பயப்படவே பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் தடவையே கிளியர் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் என்ன மாதிரி எக்ஸப்ஷன் 1-2 தான் இருப்பாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் தடவையே வந்து ஃபுல் எஃபோர்ட் போட்டு கிளியர் பண்ணவங்க நிறைய இருக்காங்க. காம்படிஷன் வந்து அதிகம் தான், ஆனா நம்மளோட எஃபோர்ட்டும் அதிகமா இருக்கும்போது காம்படிஷனும் நமக்கு ஒரு மேட்டரே கிடையாது. ஸோ எல்லாரும் நம்பிக்கையோட படிங்க. All the best, thank you.